அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். ஹாய் வாங்க கதை கேட்போம் குழுவின் 83வது வார நிகழ்விற்கு வருகை தந்திருக்கும் அனைத்து குழந்தைகளையும் அன்போடு வரவேற்கிறேன். குழந்தைகளுக்காக குழந்தைகளோடு இணைந்திருக்கும் பெரியவர்களையும் வரவேற்கிறேன். இன்னைக்கு யாழ்துருவன், பவ்யதர்ஷினி, இனியா, பூஜா ஸ்ரீ, பிரவீன், பவத்வாரகா, ஸ்ரீலயா, சோபிதா 8 குழந்தைங்க கதை சொல்றதுக்காக பேர் கொடுத்திருக்காங்க. வாங்க குட்டி கதைகளை கேட்கலாம். யாழ்துருவன் ரெடியா?
Okay ma'am.
ரெடியா? சரி, நீங்க இன்னைக்கு என்ன கதை சொல்ல போறீங்க?
மேம், நம்பி ஹார்ட் ஒர்க் பண்ணணும்.
ஹார்ட் ஒர்க் பண்ணு. இப்போ வேற கிளாஸ் போயிட்டீங்கல்ல? இந்த Year ஸ்டார்டிங்கா முடிஞ்சிருச்சா இல்ல?
Yes ma'am. முடிஞ்சிருச்சு மேம். ஸ்டார்டிங் தேர்ட் ஆரம்பிச்சிருச்சு மேம்.
என்ன கிளாஸ் இப்போ?
Third ma'am.
தேர்டா? Very good. வாங்க வாங்க.
தாய்க்கும் தமிழுக்கும் தலை வணக்கம். என் பேர் யாழ்துருவன். வாங்க கதைக்குள்ள போலாமா? ஒரு ஊர்ல ஒரு ஏழை இருந்தாரு. அவர் ரொம்ப கஷ்டமான நிலைமையில இருக்கும்போது அவருக்கு கிடைக்கிற வேலையில கிடைக்கிற இன்கம் வச்சு அவரோட லைஃப் ஓட்டிக்கிட்டாரு. அப்போ ஒரு தடவை நடந்து போயிட்டு இருக்கும்போது கீழே ஒரு காயின் கிடைச்சிருக்கு. அந்த காயின் எடுத்து பார்த்தா நடுவுல ஒரு ஓட்டை. அந்த ஊர்ல வந்து இந்த மாதிரி ஓட்டை காயின் கிடைச்சிச்சுன்னா ரொம்ப அதிர்ஷ்டம்னு சொல்லுவாங்களாம். அந்த நம்பிக்கையில இருந்திருக்காங்க. அப்போ அவரும் அப்படின்னு நம்பிக்கையில இருந்துகிட்டாரு, நம்மளுக்கு அதிர்ஷ்டம் கிடைச்சிருச்சுன்ட்டு. அந்த காயின் கிடைச்ச மறுநாள்ல இருந்து அவருக்கு நிறைய இன்கம் கிடைச்சிருக்கு. அவர் நினைச்சிருக்காரு, நம்மளுக்கு இந்த காயினாலதான் நமக்கு இந்த அதிர்ஷ்டம் கிடைச்சிருக்கு அப்படின்ட்டு, இன்னும் நம்ம வேலை இன்னும் ஹார்ட் ஒர்க் பண்ணா இன்னும் நல்லா வேலையா காசு கிடைக்கும்ல அப்படின்ட்டு அவர் நேரம் பார்க்காம ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டே இருக்காரு. அந்த காயின் வந்து பாக்கெட்டுக்குள்ள போட்டுக்கிட்டாரு. அது பிறகு என்னைக்காச்சும் வேலை பார்க்கும்போது காயின் தொட்டு பார்த்துக்குருவாரு, அதுக்கப்புறம் திருப்பி வச்சுட்டு வேலை பார்க்க போயிடுவாரு. இப்படியே இருக்கும்போது அது பிறகு நிறைய இன்கம் வந்துச்சு. அது பிறகு தோட்டம் தோட்டம், இந்த மாதிரிலாம் நிறைய வசதி இருக்கு அவர்கிட்ட. நிறைய வசதி இருக்கு அவர்கிட்ட. அப்ப அவர் ஒரு நாள் இந்த எல்லா வசதிக்கும் காரணம் இந்த காயின் தானே, ஒரு எடுத்து பார்க்கலான்ட்டு பார்த்தா கோட் பாக்கெட்டுக்குள்ள கைவிட்டு எடுத்து பார்த்தா அந்த காயின் இருக்கு. ஆனா காயின்ல வந்து அந்த நடு ஓட்டை காணும். நார்மலா நல்லா நல்லா இருக்கிற மாதிரி ஒரு காயின் இருக்கு. அப்ப அவங்க ஒய்ஃப் கிட்ட இந்த விஷயம் சொல்லும் போது அவங்க ஒய்ஃப் சொல்றாங்க, என்னது இது, இது எப்படி ஆச்சுன்னு கேட்கும் போது அவங்க ஒய்ஃப் சொல்றாங்க, இது தொலைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லும் போது, இது எப்ப தொலைஞ்சிருச்சுன்னு கேட்கும் போது அவங்க ஒய்ஃப் சொல்றாங்க, நீங்க என்னைக்கு இது எடுத்தீங்களோ அதுக்கு மறுநாளே இது தொலைஞ்சிருச்சு, நீங்க கோவப்படுவீங்க, என்னை கோவப்படுங்கன்ட்டு நான் பயத்துல வேற காயின் வச்சுட்டேன், அது தெரியாம நீங்க இவ்வளவு ஹார்ட் ஒர்க் பண்ணீங்க, அதுதான் உங்களோட அதிர்ஷ்டம், இந்த காயின் அதிர்ஷ்டம் இல்லை அப்படின்னு அவங்க ஒய்ஃப் சொல்லும் போது அப்பதான் அவருக்கு புரியுது, நம்மளுக்கு வந்து இந்த காயின் அதிர்ஷ்டம் இல்லை, நம்மளுக்கு வந்து இந்த ஹார்ட் ஒர்க் தான் நம்மளுக்கு அதிர்ஷ்டம் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டாரு. இந்த கதையில இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்க போறோம்னா, இந்த மாதிரி நம்மளுக்கு கிடைச்சிச்சுன்னா அது அதிர்ஷ்டம் இல்லை, நம்மளுக்கு ஹார்ட் ஒர்க் தான் நம்மளுக்கு அதிர்ஷ்டம் இப்படின்னு சொல்லி என் கதையை முடிக்கிறேன். Thank you.
Thank you. ரொம்ப அழகா நிறுத்தி நிதானமா புரியுற மாதிரி சொன்னீங்க. Thank you very much. Well done.
Thank you ma'am.
Pooja ஸ்ரீயை கூப்பிடலாமா?
Okay ma'am.
Pooja Sri. Pooja Sri unmute பண்ணிக்கோங்க. அன்மியூட் பண்ணிக்கோங்கம்மா. அன்மியூட் பண்ணிக்கோங்க பூஜா ஸ்ரீ. என்னாச்சு?
கேக்குதாம்மா நான் பேசுறது? பூஜா ஸ்ரீ, பூஜா ஸ்ரீ, அன்மியூட் பண்ணிக்கோங்க. பூஜா ஸ்ரீ, என்னாச்சு? ரெடியா? ரெடியா? நீங்க பேசுறது கேக்கல கண்ணா, அன்மியூட் பண்ணிட்டு பேசுங்க. கண்ணா அன்மியூட் பண்ணிட்டு பேசுங்கம்மா. அன்மியூட் பண்ணிக்கோங்க. அன்மியூட் பண்ணிக்கோங்கம்மா. அன்மியூட் பண்ணிக்கோங்க. பேசுங்க பாக்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் பூஜஸ்ரீ. நான் 6ஆம் வகுப்பு படிக்கிறேன். நான் சொல்ல போற கதையின் தலைப்பு வெளிச்சம். ஒரு கிராமத்துல ஏழை குடும்பம் மீனா இருந்தான். அந்த மீனாக்கு அந்த அவங்க குடும்பமே ரொம்ப கஷ்டமா வாழ்ந்து வந்துட்டு இருந்தாங்களாம். அப்போ ஒரு நாள் எல்லார் வீட்லயும் வெளிச்சமா இருந்துச்சாம். மீனா வீட்டுல மட்டும் இருட்டா இருந்துச்சாம். அவங்க வீட்டுல மின்சார வசதி. அதனால ஒரு நாள் என்ன பண்ணா, ரேகா வீட்டுக்கு போனாளாம். அதனால ரேகா வீட்டுக்கு போகும்போது ரேகா வீட்டுக்கு போனாளாம். அப்போ செஸ் போர்டு அங்க இருந்துச்சாம். விளையாடுனாளாம். விளையாடி நல்லா கத்துக்கினாளாம். ஒரு நாள் ஒரு போட்டி வச்சாங்க, செஸ் போர்டு போட்டி வச்சாங்களாம். அதுல மீனா முதல் பிரைஸ் வாங்கினாளாம்.
ம். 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 அப்புறம் என்னாச்சு?
பூஜா ஸ்ரீ, என்னாச்சு பூஜா ஸ்ரீ?
ஃபோன் பண்ணாங்க மேம்.
ஆ ஆ சரி. ம்.
பிரைஸ் வாங்கினாலாம் மீனா. அவங்க அம்மா கிட்ட போய் சொன்னாலாம், நானு முதல் பிரைஸ் வாங்கினோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க குடும்பம் சந்தோஷமா வாழ்ந்துச்சாம்.
ம். ம்.
நன்றி, வணக்கம்.
ம். Thank you. அழகா கதை சொன்னீங்க. பிரஜிதா, நீங்க கதை சொல்ல போறீங்களா? பிரஜிதா? சரி, பவத்வாரகா வாங்க, அன்மியூட் பண்ணிட்டு கதை சொல்லுங்க பார்க்கலாம்.
ஓகே மேம். அனைவருக்கும் வணக்கம். நான் பவத்வாரகா. இன்னைக்கு வந்து நான் ஒரு ராஜா பத்தி வந்து சொல்ல போறேன். அந்த கதைக்குள்ள போலாமா? ஒரு ஊர்ல ஒரு ராஜா இருக்காரு. அந்த ராஜா வந்து அவங்க பையனை வந்து படிக்க அனுப்பிச்சு விடுறாரு. ஆனா அந்த பையன் வந்து யோசிக்கிறான், எப்படினாலும் நம்ம அப்பாவுக்கு அடுத்து நம்ம தான் ராஜா ஆக போறோம், அப்ப எதுக்கு நம்ம படிக்கணும் அப்படின்னு சொல்லி அவன் படிக்காமயே இருக்கான். அப்ப அவனை பத்தியே யோசிச்சு யோசிச்சு அவங்க அந்த ராஜாவும் இறந்துடுறாரு. அப்ப அந்த ராஜாக்கு அடுத்து வந்து அவங்க பையன் தான். அப்ப அந்த அவன் பையன் வந்து ராஜாவா ஆகும் போது அவன் வந்து அவனுக்கு படிப்பறிவும் இல்லை. அப்ப அவன் வந்து என்ன பண்றான்னா, அந்த சபையில இருக்க மொத வேலை செஞ்ச அறிவாளியவங்க படிச்சவங்க எல்லாரையும் வந்து வேலையை விட்டு எடுத்துட்டு அவங்கள வந்து என்ன பண்றான்னா கேட் செக்யூரிட்டியா, அந்த கோட்டையோட செக்யூரிட்டியா அந்த மாதிரி வச்சுக்கிட்டான். அப்புறம் படிக்காதவங்கள எல்லாத்தையும் வேலைக்கு வச்சுக்கிட்டான். அப்ப இவன் என்ன பண்ணான்னா, அவனும் படிக்கல, இதுக்கடுத்தும் ஊரையும் படிக்க விடல. அப்ப அந்த ஊரே படிக்காதவங்களதான் இருந்துச்சு. அப்ப ஒரு ஞானி வந்து வந்தாங்க. அவங்க வந்து வரும்போது அந்த கேட்ல இருக்க அந்த படிச்சவங்க வந்து சொல்றாங்க, எதுக்கு நீங்க வந்து பாக்க ஞானி விட படிச்ச மாதிரி இருக்கீங்க, நீங்க எதுக்கு இந்த ராஜாவை பார்க்க போறீங்க அப்படின்னு கேட்கும் போது, எனக்கு நான் ராஜாவை பார்த்து பேசணும், அதனாலதான் நான் போறேன் அப்படின்னு சொல்லும் போது அந்த அவர் வந்து அந்த ஞானியோட அந்த பேசிட்டு இருந்த அந்த படிச்சவங்க வந்து சொல்றாங்க, நீங்க வந்து எப்படினாலும் போனாலும் வந்து எந்த பெனிஃபிட்டும் இருக்காது, ஏன்னா அந்த ராஜா வந்து படிக்காதவங்க, நீங்க எது சொன்னாலும் அவங்க புரியாது அப்படின்னு சொல்லும் போது, இருக்கட்டும் இருந்தாலும் நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஞானியும் உள்ள போறாங்க. உள்ள போனோடனே அந்த ராஜா கேக்குறாங்க, நீங்க பார்க்க படிச்ச மாதிரி இருக்கீங்க, உங்களுக்கு தான் அவங்கள யார் அலோவ் பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேட்ல இருக்கவங்களன்னு சொன்னாங்களா. அப்ப அவங்கள வந்து சவுக்கடி கொடுங்க அப்படின்னு சொல்லி பனிஷ்மெண்ட் கொடுக்குறாங்க. அப்ப அந்த ஞானி சொல்றாங்க, இல்ல அவங்க வந்து என்னைய போவேணான்னு தான் சொன்னாங்க, இருந்தாலும் நானா தான் வந்தேன், ஏன்னா என்னை பக்கத்து ஊர் ராஜா வந்து என்னை அமுச்சு விட்டாரு அப்படின்னு சொன்னாங்க. பக்கத்து ஊர் ராஜா எதுக்கு உங்களை அமுச்சு விட்டாங்க அப்படின்னு கேட்கும்போது இந்த ஓலையை வந்து கொடுக்க சொன்னாரு அப்படின்னு சொல்றாங்க. சரி அப்படின்னு இந்த ஓலையை கொடுக்குறாங்க. அந்த ஓலையை திறந்து பார்த்தா அதுல ஏதோ எழுதிருக்கு. ஆனா அந்த ராஜாவுக்கு படிக்கவே தெரியாது, அவனுக்கு படிக்கவும் முடியல. அப்ப அவன் வந்து அந்த சபையில இருந்த அவங்க கிட்ட எல்லாம் படிக்க சொல்றான். அந்த சபையில இருந்தவங்களுக்கும் படிக்க தெரியாது, அவங்களும் படிக்க தெரியல அப்படின்னு சொல்லிட்டாங்க. அந்த ஊர் ஃபுல்லா சொல்றாங்க, யாருக்கு இந்த ஓலையை வந்து படிச்சு காமிக்கிறாங்களோ அவனுக்கு வந்து ராஜா வந்து பரிசு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அந்த ஊருமே படிக்காதனால அந்த ஊர் ஃபுல்லா யாருக்குமே படிக்க தெரியல. அப்பதான் அந்த ராஜா வந்து நினைக்கிறாரு, நம்ம வந்து நம்மளும் வந்து இந்த படிக்கவும் தெரியாத, நம்மளும் படிக்கவே இல்லை, நம்ம இந்த ஊரையும் படிக்க விடல, அதனால இந்த ஊரே வந்து ரொம்ப மோசமாயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து அப்ப இருந்து அவங்க வந்து அப்ப என்ன பண்ணாங்கன்னா, ஞானியை திருப்பி கூப்பிட்டு வந்து ஞானியே படிக்க சொன்னாங்க. அப்ப அந்த ஞானி வந்து சொல்றாங்க, இதுல வந்து எதுவும் இல்லை ராஜா, நீங்க ஒரு மிரரை மட்டும் எடுத்துட்டு வர சொல்லுங்க அப்படின்னு சொல்றாங்க. அந்த மிரர்ல வந்து அந்த ஓலையை காமிக்கும் போது என்னன்னா, அந்த ஓலையில இருந்து இந்த திருக்குறள் எழுதிருந்துச்சு. அது வந்து தலைகீழே எழுதிருந்துச்சு. அதனால அது அந்த மிரர்ல பார்க்கும்போது கரெக்டா தெரியும் போது அவர் வந்து சொல்றாரு, இது வந்து வேற எதுவும் இல்லை, இது வந்து திருக்குறள் தான் அப்படின்னு சொல்லும் போது அப்ப அந்த ராஜா வந்து யோசிக்கிறாரு, ஆமா இந்த இவ்வளவு சின்ன விஷயம் கூட நமக்கு தெரியாம இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு அவரும் அன்னைக்குல இருந்து அவரும் படிக்க ஆரம்பிச்சாரு, அந்த ஊரையும் படிக்க வச்சாரு. இந்த கதையில இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்னா, எவ்வளவுதான் சொத்து இருந்தாலும் நம்மளுக்கு வந்து கல்விதான் லாஸ்ட்ல ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லி என் கதையை நிறைவு செய்கிறேன்.
Thank you Dwaraka, ரொம்ப அழகா கதை சொன்னீங்க, ரொம்ப நல்லா இருந்தது கதை.
Thank you ma'am.
இந்த வாரம் வந்து 9 8 பசங்க பேர் கொடுத்திருந்தாங்க. அதுல 3 பேர் தான் ஜாயின் பண்ணாங்க. மீதி பசங்க ஜாயின் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். இன்னொரு ஒரு கதை, அது வரைக்கும் இன்னொரு கதை சொல்ல முடியுமா உங்களால? சரி சரி, ப்ரிப்பேர் பண்ணலையா? ஓகே. இது வந்து குழந்தைங்களுக்காக தொடங்குனது. பட் பசங்க வந்து இப்போ ரொம்ப குறைவா வரும்போது அது இருங்க, அடுத்தது ஜாயின் பண்ணிட்டாங்க. பவ்யதர்ஷினி ரெடியா? பவ்யதர்ஷினி, பவ்யதர்ஷினி அன்மியூட் பண்ணிக்கோங்க. பவ்யதர்ஷினி,
Yes ma'am சொல்லு.
Yes ma'am.
ரெடியா?
Ready ma'am.
சொல்லுங்க, என்னாச்சு?
அனைவருக்கும் வணக்கம். நான் சொல்ல மேம்.
இல்ல இல்ல, கேமராவை காணுமே.
கேக்குதா மேம்?
உங்க ஃபேஸ கேக்குது, நல்லா கேக்குது உங்க குரல். கேமரால உங்க ஃபேஸ பார்க்க முடியலையேன்னு பார்த்தேன்.
கேமரா கேமரா ஆன் பண்ணா வாய்ஸ் கேட்க
சரி, ஓகே.
மேம், கேமரா பண்ணா. அனைவருக்கும் வணக்கம். நான் சொல்ல போற கதையோட தலைப்பு சிங்கத்துக்கு கர்ஜிக்க, சிங்கத்துக்கு கர்ஜிக்க சொல்லி தர முடியலை.
ஓகே.
ஒரு காட்டில் சிங்கோட அப்பாவும் அம்மாவும் இருந்தாங்களாம். அப்போ சாமு என்று சிங்கக்குட்டி ஒண்ணு இருந்துச்சாம். ஒரு அவங்க அப்பா வந்து கர்ஜிக்க வருங்காலத்துல நீ தான் ராஜாவா போற, உனக்கு கர்ஜிக்க சொல்லி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா சொல்லி தந்தாங்களா. அப்போ அந்த சிங்கக்குட்டி எப்படி கத்துனா, மியாவ், மியாவ் என்று கத்துமா. மியாவ், மியாவ் அப்படின்னு சொல்லி அந்த சிங்கக்குட்டி கத்துமா. காட்டில இருக்கிறவங்கள ஒவ்வொருத்தரா கூப்பிட்டு கத்து தர சொன்னாங்களாம். ஃபர்ஸ்ட் யானை வந்துச்சா. யானை வந்து கத்து கொடுத்துச்சா. பிறர கத்து கொடுத்துச்சு, பிளிர கத்து கொடுத்துச்சா.
அப்புறம் என்னாச்சு? பவ்யதர்ஷினி, பவ்யதர்ஷினி, கேக்கலையே. கத்து குடுத்து அப்புறம் என்னாச்சு?
சிங்கக்குட்டியா?
கேக்கலையே, கத்து.
சிங்கத்தோட அப்பா வேணாம், நீ போயிடு அப்படின்னு சொன்னாங்களாம்.
ஒரு டாங்கி வந்துச்சா. அந்த டாங்கி குர் குர் என்று கத்துட்டு இருந்துச்சா. அதுக்கு வேணாம் நீ போயிடு. அதே மாதிரி சிங்கக்குட்டியும் கத்துச்சா. அதுக்கு வேணாம் நீ போயிடு அப்படின்னு சொல்லிச்சு. லாஸ்டா ஒரு பூனைக்குட்டி வந்துச்சா. ஒரு பூனை வந்துச்சா. அந்த சிங்கக்குட்டிக்கு பூனை மாதிரி தானே கத்த வரும். அந்த மாதிரியே கத்துச்சான். சரி வேணாம்னு சொல்லிட்டு அந்த பூனையும் போயிடுச்சான். அப்போ அவங்க அப்பா ரொம்ப வருத்தப்பட்டாரு. ஒரு நாள் வேட்டைக்காரர் வந்தாராம். அப்போ எல்லா விலங்குகளும் ஓடி போச்சாம். அதை பார்த்துட்டு சிங்கக்குட்டி பார்த்துட்டு நம்ம வருங்காலத்துல நம்ம தான் ராஜாவா ஆக போற, நம்ம எல்லாரையும் பாதுகாப்ப போறது நம்ம நினைச்சுக்கிட்டு வீரத்தோட கத்துச்சான். கர்ஜனை பார்த்தா அந்த அந்த வேட்டைக்காரரே இந்த கதையிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, இயற்கையாகவே அறிவிக்கம் சேர்க்கணும். அதோட குணம் இருக்குமா. Thank you.
Thank you. உங்க குரல்ல, கணீர் குரல்ல அழகா சிங்கம் மாதிரி எல்லாம் இது பூனை மாதிரி எல்லாம் கத்தி அழகா கதை சொன்னீங்க. Thank you. அடுத்தது இனியா, ரெடியா?
Thank
Thank you Bhavyadarshini. Iniya வாங்க, அன்மியூட் பண்ணிக்கோங்கம்மா.
கேக்குதா மேம்?
ரெடியா? கேக்குதுமா.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் இனியா. கதையின் தலைப்பு விளையாடுதல். ஒரு ஊர்ல வந்து ஒரு பையன் இருக்கான். அவன் பேரு வந்து சந்தோஷ். அவனுக்கு வந்து பள்ளி விடுமுறை விடுறாங்க. அப்ப போய் அவங்க அம்மா கிட்ட கேக்குறான், அம்மா நம்ம எங்கேயாவது வெளியே போலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறான். அதுக்கு அவங்க அம்மாவும் சரி நம்ம உன்னுடைய பாட்டி தாத்தா வீட்டுக்கு வந்து போலாம் அந்த லீவ்ல அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போறாங்க. அப்புறமா அவன் அங்க போறான். ஃபர்ஸ்டே வந்து அவனுக்கு அங்க யாருமே ஃப்ரெண்ட்ஸும் இல்ல, அவன் பாட்டுக்கு இருக்கான், சும்மா உட்காந்துட்டு படுத்துட்டு தூங்கிட்டு அந்த மாதிரி இருக்கான். மறுநாள் வந்து அவன் காலையில சீக்கிரமா எழுந்திரிச்சு வாக்கிங் எல்லாம் போறான். அப்ப அவன் போகும்போது பார்த்தா நிறைய விவசாயிகள்லாம் கொல்லியில வந்து விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க. அதை பார்த்துட்டு அப்படியே அவன் நடந்து போறான். நல்லா காத்தெல்லாம் வீசுது. அப்புறமா அவன் அப்படியே வாக்கிங் போயிட்டு வீட்டுக்கு வரான். வீட்டுக்கு வந்து அப்புறமா குளிச்சுட்டு அவன் ரெடி ஆயிட்டு சாப்பிடலான்னு போறான். அப்போ அவங்க பாட்டி வந்து அவனுக்கு ஒரு சாப்பாடு செஞ்சு தராங்க. அதை அவன் சாப்பிடுறான். சாப்பிட்டு சொல்றான், பாட்டி இந்த மாதிரி சாப்பாடை நான் என் வாழ்நாள்ல சாப்பிட்டதே இல்ல, இப்பதான் இவ்ளோ டேஸ்டான ஒரு சாப்பாடை நான் சாப்பிடுறேன் அப்படின்றான். அப்போ அவங்க பாட்டி வந்து ஒரு பொண்ணை அவனுக்கு அறிமுகப்படுத்தி வைக்கிறாங்க. அவ பேர் வந்து பாவை. அப்புறமா அந்த பாவைன்ற பொண்ணு வந்து வா விளையாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவனை கூட்டிட்டு வெளியே போறான். வெளியே போய் அவங்க கூட நல்லா ஜாலியா விளையாடிட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் டயர் எல்லாம் வச்சு நல்லா ஜாலியா விளையாடிட்டு இருக்காங்க. விளையாடிட்டு அப்புறமா சாயந்தரம் ஆயிடுச்சு. சாயந்தரம் ஆயிட்டதுக்கு அப்புறமா ரெண்டு பேருமே வீட்டுக்கு போயிட்டாங்க. வீட்டுக்கு போயிட்டு அப்புறமா திருப்பியும் மறுநாள் அதே மாதிரியே பாவை வந்து அவனை கூப்பிடுறான். சரின்னு சொல்லிட்டு அவனும் போறான். திருப்பியும் போனா அவ வந்து மரத்து மேல எல்லாம் ஏறி நல்லா ஜாலியா விளையாடிட்டு இருக்காங்க. பக்கத்துல ஒரு ஆறும் இருக்கு. அதுல போயிட்டு அவன் வந்து விளையாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போறான். அவன் அதுல நீந்தலான்னு பார்த்தா அவனுக்கு நீச்சல் தெரியாது. அதனால அவன் தூரமா இருந்தே விளையாடிட்டு அப்புறமா பார்த்தா அங்க பக்கத்துல நிறைய பேர் கண்ணாம்பூச்சி எல்லாம் விளையாடிட்டு இருந்தாங்க. அவங்க கூட எல்லாம் போய் நல்லா ஜாலியா விளையாடிட்டு திருப்பி அவன் ஈவினிங் வீட்டுக்கு போறான். அப்போ அவங்க மம்மி சொல்றாங்க, அவ்வளவுதான் நம்ம வீட்டுக்கு போகணும் அப்படின்றாங்க. அத பார்த்துட்டு அவன் சொல்றான், மம்மி மம்மி இந்த 2 நாள் லீவ்ல இங்க வந்ததுல நானு டிவியே பார்க்கல, போனே பார்க்கல, நான் வீடியோ கேமே விளையாடல அப்படின்றான். அப்புறமா அவங்க மம்மி வந்து சரின்னு சொல்லிட்டு அன்னைக்கு மறுநாள் காலையில வந்து அவனை வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடுறாங்க. இந்த கதையில இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, எப்பயுமே நம்ம போனு டிவின்னு பார்த்துட்டு வீட்லயே உட்காந்துட்டு இருக்க கூடாது. போயிட்டு வெளியே விளையாடணும். போன் பார்த்துட்டு போனுக்கு அடிக்ட் ஆகக்கூடாது. நன்றி.
Thank you, நல்ல கதை. Thank you, well done. Thank you Iniya. Praveen ரெடியா? அன்மியூட் பண்ணிக்கோங்க. பிரவீன்.
எஸ் மா, அன்மியூட் பண்ணிட்டா. அன்மியூட். இந்தா.
அன்மியூட் ஆயிடுச்சு கண்ணா. பேசுங்க.
எஸ்.
என்னாச்சு?
நான் இன்னைக்கு சொல்ல போற கதை வந்து
ம்.
யாருக்கிட்டயும் பொய் சொல்லக்கூடாது. ஒரு ஊர்ல இருந்து ஒரு ஆடு வியாபாரி இருந்தானா. அவங்கிட்ட இருக்கிற ஆடெல்லாம் இதோ போய் டவுன்ல போய் வித்துட்டு ஊருக்கு வந்து இருக்கும்போது பணத்தை எங்கேயோ தொலைச்சிட்டானா. அப்ப வந்து ராஜா இந்த அந்த ஊரோட ராஜா கிட்ட போய் உதவி கேட்டாரா.
ம்.
ராஜா வந்து எல்லார்கிட்டயும் முரசு அழிச்சு எல்லார்கிட்டயும் சொன்னாராம். எல்லாரும் இதோ ஒரு ஒரு அம்மா வந்து எத்தனை வந்து தந்தாங்களாம் இது இந்த காசு பைய.
ம். ம்.
அப்ப வந்து எல்லாரும் இது வந்து அவன் வந்து இது எந்த இல்லையா, அவன் வந்து பேராசை சொல்லி இது வந்து எந்த இல்லையா, இது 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 வேற யாருக்கோ எந்த பணம் அதிகமா இருந்துச்சுன்னு சொன்னாராம்.
ம்.
அதனால ராஜா வந்து இவன் போய் சொல்றான்னு கண்டுபிடிச்சிட்டு இது உந்து இல்லையாப்பா, அப்ப வந்து என்கிட்டயே இருக்கட்டும், உன் பணம் கிடைக்கிற கிடைக்கிற வரைக்கும் வந்து நீ வந்து இந்த ஊர்லயே இரு அப்படின்னாராம். அப்புறமாட்டுக்கு அவன் பணம் வந்து அதிகமா இருக்கும், அது வந்து அவனுக்கு கிடைக்கவே இல்லை. ஆனா அந்த பணம் ராஜா கிட்ட இருக்கிறது தான் இவனோட பணம், அதனால இவனுக்கு கிடைக்கவே இல்லை.
ம்.
இதுல இருந்து நம்ம என்ன கத்துக்கிறோம்னா போய் யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாது.
ம். ரொம்ப அழகா சொன்னீங்க, கடகடன் ஃபாஸ்டா சொன்னீங்க. Thank you Praveen.
Yes ma'am.
எல்லாரும் கதை சொல்லி முடிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஒவ்வொரு வாரமும் அழகான கதைகளோட வந்து அழகா கதை சொல்றீங்க. ஆனா என்னன்னா இப்ப வர வர குழந்தைங்க வந்து ரொம்ப குறைவான குழந்தைங்க. ஒவ்வொரு வாரமும் 10ல இருந்து 12 குழந்தைங்க கதை சொல்லுவாங்க. இப்ப கதை சொல்றதே 6 குழந்தைங்க, அதுவும் ஜாயின் பண்றது 5 குழந்தைங்கள ஆயிடுச்சு. இது வந்து குழந்தைங்களுக்காக அவங்க பெனிஃபிட்டுக்காக ஆரம்பிச்ச குரூப். அதனால எல்லாரும் இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா மத்த குழந்தைங்களையும் சேர்த்து எல்லாரையும் பயனடைய வைக்கணும்னு என்னோட தாழ்மையான வேண்டுகோள். அடுத்த வாரம் இன்னும் நிறைய குழந்தைங்க ஜாயின் பண்ண வைக்கணும், சரியா?
Yes ma'am.
ஏன்னா நீங்க எல்லாரும் பயனடையணும். இத வந்து மெமரி வந்து இந்த கதை சொல்றதால ரீடிங்கும் இம்ப்ரூவ் ஆகும், மெமரியும் இம்ப்ரூவ் ஆகும். இது வந்து உங்க படிப்புக்கு அது ரொம்ப யூஸ் ஆகும். அதுக்காக தான் அந்த குழந்தைங்க ஒன்லி குழந்தைங்க பயனடையணுன்றது தான் இந்த குரூப்போட ஏமே. அப்படின்னும் போது வெறும் 4-5 குழந்தைங்க மட்டும் வந்து சொல்றதுல என்ன இருக்கு? இன்னும் நிறைய குழந்தைங்க ஜாயின் பண்ணி நிறைய குழந்தைங்க பயனடைஞ்சா எல்லாருக்கும் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அதே மாதிரி நடத்துறவங்களுக்கும் ஊக்கம் அளிக்கும் இல்லையா? அதனால எல்லாரும் பேரண்ட்ஸ் கிட்ட சொல்லி உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லாம் சொல்லி நிறைய பசங்களை வந்து நீங்க எப்படி கதை சொல்றீங்கன்னு அவங்க பாக்கட்டும்.
Yes ma'am.
எல்லாரும் கதை சொல்லல, பார்த்தாதான் அவங்களுக்கும் ஒரு மோட்டிவேஷன் வரும். அப்பதான் அவங்களும் நிறைய படிக்கணும்னு ஆர்வம் வரும் இல்லையா? Thank you. மீண்டும் அடுத்த வாரம் சந்திக்கலாம். அறிவால் இணைவோம், அன்பால் வளர்வோம், அறிவால் இணைவோம்.